ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் அம்மா அவிச்ச முட்டை வறுவல் செய்கிறாங்க. வாங்க அவங்கள்ட்ட கேட்கலாம் எப்படி செய்கிறாங்கன்னு.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து முட்டையை அவிச்சு உப்பு போட்டு அவிச்சு எடுத்து வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறம் முட்டையை ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு தோசைக்கல்லை வச்சு சூடானதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக கார மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டு அந்த கட் பண்ணி வச்ச முட்டையை எடுத்து தோசைக்கல்ல வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து அடுத்த பக்கத்தை திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு அது ஒரு 5 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி வச்சிடணும். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா எடுத்து பார்த்தோன்னா அவிச்ச முட்டை வறுவல் ரெடி. இப்போ தக்காளி சாதத்தில் சேர்த்து நிஜனி கிட்ட கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க பார்க்கலாம்.
டேஸ்டி வேற லெவல்மா, சூப்பராக இருக்குமா. ஓ, மிளகு பொடி போட்டு சூப்பராக இருக்குமா, நல்லா வாசனையாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். சூப்பராக இருக்குது. இந்தாங்க, நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்க டேஸ்டிக்காக. நல்லா இருக்கா?